10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்க போகிற 10ஆம் வகுப்பு சார்ந்த தகவல்கள் மிக மிக முக்கியமானது அப்படின்றத நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இதற்கு முன்னாடி வீடியோவில் குறிப்பாக 6 தலைப்புகளில் புவியியல் வரைபடங்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கேன். சரிங்களா? அந்த 6 தலைப்புகள் என்னென்ன அப்படின்றது இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோவை நல்லா பாருங்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தலைப்புகள் ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கனாக்கா இந்தியாவுடைய பாலைவனம். சரிங்களா? இந்தியாவுடைய பாலைவனம் இந்தியாவிற்குன்னு ஒரு பாலைவனம் இருக்குது. அதனுடைய அந்த பாலைவனத்தோட பேர் தார் பாலைவனம். அது ராஜஸ்தான் பகுதியில் அமைந்துள்ளது. புரியுதுங்களா? ராஜஸ்தான் பகுதியில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இந்த பாலைவனம் உலகத்தில் 17வது பெரிய பாலைவனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 10th புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதை நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது பாலைவனம் அப்படின்னு பார்க்கும்போது பாலைவனமானது இதுக்கும் சொல்லலாம், முட்புதர் காடுகள் சொல்லலாம், பாலை மண் இந்த பகுதியில் அதிகமாக காணப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்கே குறிப்பிடலாம். சரிங்களா? அப்போது இந்தியாவிற்கும் காணப்படும் மிக முக்கியமான ஒரு பாலைவனம் தார் பாலைவனம் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. என்னென்ன பிளேஸ் வந்தால் இந்த இடத்துல என்னென்ன நம்ம வந்தால் குறிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தார் பாலைவனம், பாலை மண், அது மட்டும் இல்லாமல் முட்புதர் காடுகள் அல்லது வறண்ட நிலப்பகுதி மற்றும் 50 சென்டிமீட்டருக்கு குறைவாக மழை பெறும் பகுதி, 50 சென்டிமீட்டருக்கு குறைவாக மழை பெறும் பகுதியை இந்த இடத்த நம்ம குறிக்கலாம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் என்னன்னு பார்க்கும்போது இந்தியாவிற்கென 2 தீவுக்கூட்டங்கள் உள்ளது. சரிங்களா? இந்தியாவிற்கென 2 தீவுக்கூட்டங்கள் உள்ளது. அவை ஒன்று வங்காள விரிகுடாவில் இடம்பெற்றுள்ள அந்தமான் நிக்கோபார் தீவுகள். வங்காள விரிகுடாவில் இடம்பெற்றுள்ள அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அது மட்டும் இல்லாமல் அரபிக்கடலில் இடம்பெற்றுள்ள லட்சத்தீவுகள். சரிங்களா? இது முருகை பாறைகளால் ஆனது. இது 32 சதுர கிலோமீட்டரை பெற்றுள்ளது. மேற்கு கடலில் அமைந்துள்ளது அப்படின்றத நம்ம 2 மார்க்காக இங்கே பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்கும்போது லட்சத்தீவுகளும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளும் மேப்பில் கண்டிப்பாக கேட்பாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தகவல் இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய நீர் சந்தியோட பெயர் என்னென்னா பாக் நீர் சந்தி. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய நீர் சந்தியோட பேர் பாக் நீர் சந்தி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. சரிங்களா? அந்த பகுதி பார்த்துக்கோங்க, இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதி அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கடற்கரை சமவெளிகள். இந்தியாவிற்கென 2 கடற்கரைகள் உள்ளது அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். சரிங்களா? மேற்கு கடற்கரை சமவெளி, கிழக்கு கடற்கரை சமவெளி அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். குறிப்பாக மேற்கு கடற்கரை சமவெளியை வடக்கு பகுதி கொங்கண கடற்கரை என்றும் தென்பகுதியை மலபார் கடற்கரை என்றும் அழைக்கிறாங்க.
கேரளாவை ஒட்டி காணப்படுகின்ற கடற்கரையோட பேர் வந்து மலபார் கடற்கரை. மகாராஷ்டிரா அதாவது மும்பையை ஒட்டி காணப்படுகிற கடற்கரையோட பேர் வந்து கொங்கண கடற்கரை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக வந்து அதிகமாக மழை பெறும் இடங்களை குறிப்பது மலபார் கடற்கரை கூட நீங்கள் குறிப்பிடலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு கடற்கரை சமவெளி. கிழக்கு கடற்கரை சமவெளியை ரெண்டாக பிரிக்கிறாங்க. கிழக்கு கடற்கரையின் தென்பகுதி வந்து சோழமண்டல கடற்கரை என்றும், வடபகுதி வந்து வட சர்க்கார் என்றும் அழைக்கிறாங்க. தமிழகத்தை ஒட்டி காணப்படுகின்ற கடற்கரைகள் சோழமண்டல கடற்கரை என்றும், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் ஒரிசா உள்ளிட்ட பகுதிகளை ஒட்டி காணப்படுகிற பகுதிகள் வந்து வட சர்க்கார் என்றும் அழைக்கிறாங்க. சரிங்களா? இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவரையில் குறிப்பிட்ட ஓரளவுக்கு வந்து முதல் பாடம் சம்பந்தமான தகவல்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து இரண்டாவது பாடத்துக்கு நம்ம போகும்போது இரண்டாவது பாடத்தில் குறிப்பாக வந்து பருவக்காற்றுக்கள். இந்தியாவிற்கென இரண்டு பருவக்காற்றுக்கள் உள்ளது. அவை ஒன்று வந்து தென்மேற்கு பருவக்காற்று ஜூன் முதல் செப்டம்பர் வரை வீசுகிறது. தென்மேற்கு பருவக்காற்று ஜூன் முதல் செப்டம்பர் வரை வீசுகிறது. வடகிழக்கு பருவக்காற்று வந்து அக்டோபர் முதல் நவம்பர் வரை வீசுகிறது. இங்கே படத்தில் பாருங்கள், குறிப்பாக வந்து இந்த பகுதியிலிருந்து, சரிங்களா, இந்த பகுதியிலிருந்து தொடர்ந்து வந்து வீசக்கூடிய காற்றுக்கள் வந்து தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குறிப்பிடுறாங்க. அதே வந்து ஆப்போசிட்டாக வரக்கூடியது, சரிங்களா, அதே வந்து ஆப்போசிட்டாக வரக்கூடியது, குறிப்பாக ஆப்போசிட்டாக வரக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பக்கம் வந்து வீசும்போது இது வந்து வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? கீழிருந்து மேலாக செல்வது தென்மேற்கு பருவக்காற்று என்றும், மேலிருந்து கீழாக வருவது வந்து வடகிழக்கு பருவக்காற்று என்றும் குறிப்பிடுறாங்க. அந்த ரெண்டு பருவக்காற்றுக்களை நீங்கள் கட்டாயம் அம்புக்குறி போட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து குறிப்பாக வந்து காடுகளை பற்றி சொல்கிறாங்க. காடுகள்னு பார்க்கும்போது பசுமை மாறா காடுகள். பசுமை மாறா காடுகளை வந்து இந்த பகுதியில் வந்து நீங்கள் குறிக்கலாம். சரிங்களா? அதிகமாக மழை பெறும் பகுதியான மௌசின்ராம் பகுதியில் வந்து பசுமை மாறா காடுகளை குறிக்கலாம். அடுத்து மலைக்காடுகள். மலைப்பகுதிகளில் குறிப்பாக காஷ்மீர் காணப்படுகின்ற மலைப்பகுதியில் மலைக்காடுகளை குறிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து முட்புதர் காடுகள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தார்பாலைவனம் பகுதியில் வந்து முட்புதர் காடுகளை குறிக்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சுந்தரவனக்காடுகள். சரிங்களா? சுந்தரவனக்காடுகள் என்பது பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக எக்ஸாக்டாக வந்து கல்கத்தாவில் தான் சுந்தரவனக்காடுகள். சுந்தரவனக்காடுகளை வந்து கரெக்டாக நான் இப்போ பார்த்து சொல்லின்னு இருக்கிற இந்த பகுதி தான் வந்து சுந்தரவனக்காடுகள் அதிகமாக காணப்படுகிற பகுதி. சுந்தரவனக்காடுகள் என்றாலும் மாங்க்ரோவ் காடுகள் என்றாலும் சதுப்பு நிலக்காடுகள் என்றாலும் ஒரே மீனிங்கை வந்து தரக்கூடியது. அதனால் வந்து சுந்தரவனக்காடுகளை வந்து கல்கத்தா பகுதியில் நீங்கள் குறிக்கணும். சரிங்களா?
அதை தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடியது மிக அதிகமான மழை பெறும் பகுதி வந்து மௌசின்ராம். அதாவது வந்து 300 சென்டிமீட்டருக்கு மேலே வந்து அதிகமாக மழை பெய்கிற பகுதியாக இந்த மேகாலயா மாநிலம், அதாவது ஷில்லாங் பீடபூமி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த பகுதி. அது மட்டும் குறைவான 50 சென்டிமீட்டருக்கும் குறைவான மழை பெறும் பகுதி வந்து ராஜஸ்தான் பகுதி வந்து குறிப்பிடலாம். சரிங்களா? காடுகளை சொல்லிட்டோம், பருவக்காற்றுக்களை சொல்லிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா அடுத்து நம்ம பார்த்தது வந்து மழை பெறும் பகுதிகளை சொல்லிட்டோம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பாடத்தில் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகங்கள், பன்னா உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகம், அகத்தியமலை உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகம். சரிங்களா? இது மாதிரியான பகுதியில் வந்து அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய பகுதிகளை வந்து பாருங்கள். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பல்நோக்கு திட்டங்களில் இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து பக்ரானங்கல் குறுக்கே கட்டப்பட்டுள்ள இராக்குட் அணை, பக்ரானங்கல் வந்து சட்லஜ் நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மகாநதியின் குறுக்கே வந்து இராக்கூட் அணை கட்டப்பட்டுள்ளது, அதை பார்த்துக்கோங்க. காவிரியின் குறுக்கே வந்து மேட்டூர் அணை கட்டப்பட்டுள்ளது, அதை பார்த்துக்கோங்க. 3 அணைகள், குறிப்பாக பக்ரானங்கல், இராக்கூட் அணை மற்றும் மேட்டூர் அணைகளை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து இரண்டாவது பாடத்தை குறிக்கக்கூடிய தகவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இதில் ஏதாவது விட்டிருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து மறுபடியும் வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன். சரிங்களா? இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அடுத்து வந்து அதுக்கு அடுத்த வீடியோவில் மூன்றாவது பாடத்துலேருந்து என்னென்ன தலைப்புகளில் பிளேஸ் பகுதிகளை வந்து கேட்பாங்க அப்படின்றத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.